ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் முத்துசெல்வன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் சேர்மபாண்டியன், அரசு ஊழியர்கள் சங்கம் வட்டார செயலாளர் சிலம்பரசன், வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் வட்டார தலைவர் திருப்பதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மத்திய மாநில அரசு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் நீண்டகால கோரிக்கையான மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும், அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியத்திற்கான ஆணை வழங்க வேண்டும், வருவாய்த்துறையில் பணியாற்றும் அனைத்து ஊழியர்களுக்கும் பணி பாதுகாப்பு சட்டத்தினை நிறைவேற்ற வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
உடனடியாக வழங்கிடு. உடனடியாக வழங்கிடு.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலக துணை வட்டாட்சியர்கள், முதுநிலை வருவாய் ஆய்வாளர்கள், ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், நில அளவையர், இளநிலை வருவாய் ஆய்வாளர்கள், வருவாய் கிராம ஊழியர்கள், தட்டச்சர், சுருக்கெழுத்தர், பதிவுறு எழுத்தர், அலுவலக உதவியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.